பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் முதலாவது கேள்விக்கு வருவோம். இந்த உங்களுக்கு தெரியும், ரிசானா ரஃபீக் சம்பந்தமான பிரச்சனை ஒன்று போகுது சவுதியில். சவுதியில் தீர்ப்பும் அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள். உங்களுக்கு தெரியும், விஷயம் தெரியும் தானே, அது என்னன்னு நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். அது சம்பந்தமான ஒரு கேள்வி, அதை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். அப்படியான ஆர்ப்பாட்டம் ஒரு இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிரான அல்லது இஸ்லாமிய தீர்வுக்கு எதிரான ஆர்ப்பாட்டமாக அமையுமா? ஆர்ப்பாட்டங்கள் போகுதானே, அந்த தீர்ப்பை மாற்றி சொல்லி. அப்போ அந்த இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிரான தீர்ப்பாக அது அமையும். இந்த எதிரான செயற்பாடாக, சட்டத்துக்கு எதிரான செயற்பாடாக அது அமையுமா ஒரு கேள்வி இருக்கும். அதனால முஸ்லீம்கள் அப்படி ஆர்ப்பாட்டம் போகிற நேரத்தில் அது ரெண்டு மாதிரி வரலாம், ரெண்டு மாதிரி கேள்விகள் எழுப்பலாம். ஒன்று, இந்த இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கிற மாதிரி ஒரு கருத்தை அது கொடுத்தால் அது சில நேரம் குஃபுராக மாறும். அப்படித்தானே? அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு மாற்றமா ஆர்ப்பாட்டம் போயிருமே, போகக்கூடாது, அப்படியாகும். அல்லது அது ஒரு விளைவு. ரெண்டாவது விளைவாகலாம், அந்நிய சமூகங்கள், முஸ்லீம் அல்லாத சமூகங்கள் இஸ்லாமிய சட்டத்தையும் தீர்வையும் பிழையாக புரிஞ்சு கொள்றதுக்கு இடமளிக்கலாம். நாங்கள் ஒன்றும் சொல்லாம ஆர்ப்பாட்டம் போனோம். ஏன் ஆர்ப்பாட்டம் போறோம்? நாங்கள் அதை விளங்கப்படுத்துவோம். நாங்கள் அந்த தீர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போக காரணம் என்ன? நாங்கள் இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிராக தீர்ப்பு போறோமா அல்லது என்ன, எதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போறோம் என்று தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு. அல்லது இந்த அந்நியர்கள் முஸ்லீம்களே இஸ்லாமிய தீர்வுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் ஒரு மனப்பதிவு பெறுவாங்க, சந்தேகம் இல்லாம. அதாவது கொலை தண்டனை இப்ப பல நாடுகள் இல்லை, கொலை தண்டனையை கொடுக்கிறது ஒரு பிழைன்ற மாதிரியும் ஒரு அபிப்பிராயம் இருக்கு. மனித உரிமைகள் சம்மேளனங்கள் அதுகள அபிப்பிராயம் இருக்குது. இந்த கொலை தண்டனை ஒரு பிழையான வழிமுறைன்னு சொல்லும். கொலை செஞ்சவனை கூட ஆயுள் தண்டனை என்று சிறையில போடுறது, தூக்குலேற்று இல்லாத அமைப்பெல்லாம் இருக்கு உலகங்கள். அந்த பின்னணியில தான் நாங்கள் இந்த கொலை தண்டனை இருக்கிறோமா அல்லது வேற காரணமா, என்ன காரணம் நாங்கள் இருக்கிறது என்று ஆர்ப்பாட்டம் போற முஸ்லீம்கள் நல்லா தெளிவுபடுத்துவோம். இல்லாட்டி பிழையாகத்தான் அது புரிந்து கொள்ளப்படும். அந்த வகையில நாங்கள் இது இப்படி யோசிக்கலாம். முதலாவது, அல்லாஹ்வுடைய அந்த சட்ட தீர்ப்பு, அல்லாஹ்வுடைய சட்டம், அதுல எந்த விதமான விமர்சனமும் ஒரு முஸ்லீமுக்கும் சொல்லல. அதாவது கொலை செய்திருந்தால் அதற்கு பகரமாக கொலை தண்டனை, அது குர்ஆனுடைய தீர்ப்பு.
அந்த குறிப்பிட்ட நபர் மன்னித்தால், கொலை செய்யப்பட்டவர் வழி, கொலை செய்யப்பட்டவர் பொறுப்பாக இருக்கிறவர் மன்னித்தால் ரெண்டு மாதிரி மன்னிக்கலாம். ஒன்று கொலை செஞ்சத்தை மன்னிக்கலாம், அதற்கான நஷ்ட ஈட்டை மன்னிக்கலாம். நஷ்ட ஈடும் பானம், இவருக்கான தண்டனையும் பானம், ரெண்டையும் மன்னிக்கலாம். அல்லது அந்த தண்டனையை மட்டும் மன்னிக்கலாம், நஷ்ட ஈட்டை வாங்கிக் கொள்ளலாம். நஷ்ட ஈடு தந்திருக்கோம், ஆனா இவருக்கு தண்டனை மட்டும் கொடுக்குவார் என்று அவருக்கு உரிமையை கொடுத்திருக்கு குர்ஆன். கொலை செய்யப்பட்டவரின் பொறுப்புதாரருக்கு அந்த கொலை தண்டனையை மாற்றுவதற்கான உரிமையை கொடுத்திருக்கு குர்ஆன்ல இருக்கு. அவருக்கு மாற்றி சூரத்து இஸ்ரால கூட இருக்காது, சூரத்துல் பக்கராலையும் இருக்கு. இந்த ஆயத்து ஞாபகம் இல்லை. கொலை தண்டனைக்கு பதிலாக இந்த கொலை செய்தவரை மன்னிக்கக்கூடிய உரிமையை கொலை செய்யப்பட்டவருடைய வழிக்கு, அதாவது பொறுப்புதாரருக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கு. அவர் அனுமதிக்காவிட்டால், அவர் உதாரணமா விரும்பாவிட்டால், மன்னிக்க விரும்பாவிட்டால், அப்ப அரசாங்கம் ஒன்றும் செய்யல. இஸ்லாமிய சட்டப்படி அரசாங்கம் ஒன்றும் செய்யல. அவருக்கு தான் அந்த உரிமை இருக்கு. கொலை செய்யப்பட்டவருடைய பொறுப்புதாரருக்கு தான் அந்த உரிமை இருக்கு. இதுதான் இஸ்லாமிய சுருக்கமாக சொன்னால் கொலை தண்டனையை பொறுத்தவரையில இஸ்லாமிய சட்ட ஒழுங்கு இப்படிதான். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப சட்டம் சரி, அல்லாஹ்வுடைய சட்டம் அது பிழையாகல. ஒரு நாளும் ஒருவர் கொலை செய்யப்பட்டால் கொலை செய்யப்பட்டால் அவரை கொலை செய்தவரை கொலை செய்வோம் அந்த சட்டம் சரி. தீர்வு சரியா? தீர்வு விலக்கியது. அப்படி என்றால் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை போட்டு பேசுற நேரத்தில் நீதிபதி பிழையாக தீர்ப்பு கொடுக்கிறார். சில நேரங்களில் நீதிபதி பிழையாக தீர்ப்பு கொடுக்கிறார். பிழையாக தீர்ப்பு கொடுத்தால் அந்த பிழையான தீர்ப்புக்கு எதிராக வேலை செய்யும். பிழையான தீர்ப்புக்கு எதிராக வேலை செய்யும். அது விளக்கு தானே. பிழையான தீர்ப்புகளுக்கு எதிராக வேலை செய்யும். பேசலாம், எழுதலாம், மேன்முறையீடு செய்யலாம், எல்லாம் செய்யலாம். உதாரணமாக இந்த இமாம் அபூ ஹனீஃபா காலத்துல இப்னு அபி லைலான்னு ஒரு நீதிபதி இருந்தார். இப்னு அபி லைலான்னு சொல்லி ஒரு நீதிபதி இருந்தார். இமாம் அபூ ஹனீஃபா சில சந்தர்ப்பங்கள்ல இப்னு அபி லைலா சொல்லக்கூடிய தீர்வுகளை விமர்சிச்சிருக்கார். அந்த காலத்துல, அப்பாசியாக்கள் காலத்துல அதை விமர்சிச்சிருக்கிறார். அப்ப அது பிழை அல்ல. அதாவது ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை சொல்ல அந்த தீர்ப்பு பிழையா இருக்கும். அவர் எடுத்துக்கொண்ட அந்த அந்த விசாரிச்ச அமைப்பு, அதுக்கான ஒழுங்குகள், இதுகளெல்லாம் பிழையாயிரும். பிழையா இருந்தாலும் இந்த நீதி கருத்தை விமர்சிக்கிறார்ல, தீர்வை விமர்சிக்கிறார், தீர்வை விமர்சிக்கிறார். அப்ப இந்த வகையில இந்த பெண்ணை பொறுத்தவரையில அவருக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு பிழையா என்றதை நாங்கள் கண்டுபிடிக்கணும். முதலாவது உண்மையிலே சவுதி அரசாங்கத்தில் அந்த குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இன்னின்ன வகையில பிழை நிறுவோம். அந்த கருத்தை சொல்லித்தான் நாங்க அதுக்கு எதிராக விமர்சனமோ ஆர்ப்பாட்டமோ மற்ற மற்ற வேலைகளோ சவுதி அரசாங்கத்தோட பேசுவதோ அது இதெல்லாம் செய்யலாம். அதை உறுதிப்படுத்தினார். அதாவது நீதிமன்ற தீர்ப்பு இந்த வகையில பிழை. உதாரணமாக அந்த பெண் அந்த பிள்ளையை வேணும் என்று கொலை செய்யல, தவறுதலாகத்தான் நடந்தது. தவறுதலாகத்தான் நடந்தது என்றதான் நிறுவோம், எங்களுக்கு விளங்குவோம். அது உண்மையிலே தவறுதலாகத்தான் நடந்தது. தவறுதலாக நடந்தால் அதுக்கு கொலை தண்டனை கொடுக்க கூடாதுன்னு சொல்றது குர்ஆன் கருத்து. அதாவது தவறுதலாக நடந்தால் அதுக்கு நஷ்ட ஈடு தான் கொடுக்கும். நஷ்ட ஈட்டையும் கூட மன்னிக்கல, குறிப்பிட்ட குடும்பத்துக்கு அதை மன்னிக்கல. அப்ப நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய இடத்துல தவறுதலாக நடந்த ஒரு கொலையை வேணுமென்று செய்த ஒரு கொலையாக கண்டு தீர்ப்பு கொடுத்துக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவோம். அப்படி சொல்லியலுமாக இருந்தால் இப்ப விமர்சிக்கலும் பேசியலும் எல்லாம் செய்யும். அப்படி ஒன்றுமே இல்லாம சும்மா ஆர்ப்பாட்டம் போனால், ஏன் நீங்க ஆர்ப்பாட்டம் போறீங்க சொல்லியலுமா இருக்கணும், இந்த காரணத்தால நாங்க ஆர்ப்பாட்டம் போறோம் என்று சொல்லி போனால்தான் நாங்க அதை அங்கீகரிக்க, இஸ்லாமிய ரீதியா அங்கீகரிக்க. சும்மா வெறுமனே தீர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போனால் அதை விமர்சிச்சால் செஞ்சால் அப்ப குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எதிராக ஆர்ப்பாட்டம் போற மாதிரி அது தீர்வு. அதனால அதை கண்டிப்பா இந்த பேசுறவங்க இந்த கருத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளும். உண்மையிலே அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டது ஒரு பிழையான தீர்ப்பு. ஏனென்றால் நடந்தது உண்மையில் ஒரு தவறுதலாக நடந்த ஒரு கொலை, வேணுமென்று செய்த ஒரு கொலை அல்ல. அப்படி இருந்தும் கூட சவுதி இந்த நீதிமன்றம் பிழையாக தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்று சொல்லும். சொன்னால் நிறுவினால் இப்ப எங்களுக்கு பேசியலும் எழுதியலும் ஆர்ப்பாட்டம் போயிலும் எல்லாம் செய்யலும். அதுக்கு எதிராக இன்னும் அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் இருக்கோம். அடுத்தது ரெண்டாவது என்னன்னா, அல்லது என்ன செய்யலாம் என்றால் அந்த கொலை செய்யப்பட்ட வழி பொறுப்புதாரர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்ளலாம், நீங்க மன்னிச்சு விட்டா நல்லா கேட்டுக்கொள்ளலாம். மறு சந்திச்சு பேசி விளங்கப்படுத்தி இந்த பெண் நிலைமையெல்லாம் சொல்லி விளங்கப்படுத்தி மன்னிச்சு விடுமாறு கேட்டுக்கொள்ளும். அவர் மன்னிச்சு விட்டால் அங்க கொலை தண்டனை அங்க கொடுக்க மாட்டார். இந்த ரெண்டு வேலையைத்தான் உண்மையில இஸ்லாமிய சட்ட ரீதியாக எங்களை செய்யும். அப்படிலாம் சும்மா ஆர்ப்பாட்டம் போனால் அது உண்மையில ஒரு சரியான